பிள்ளையான் தேர்தல் பிரசாரத்திற்காக இலவசமாக பியர் வழங்கினாரா? உண்மை என்ன? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் பதினான்காம் தேதி நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு கிழக்கு மாகாணத்தில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் சிவநேசத்துரை சந்திரகாந்தனின் தேர்தல் பிரசார ஸ்டிக்கர் ஒட்டப்பட்ட பியர் கேன்களின் படங்கள் சமூக ஊடகங்களில் பரப்பப்பட்டன. இதனுடன் எங்கள் பிள்ளையான் அண்ணனின் சாராயத்தின் அரசியல் என்ற முகவரியுடன் பதிவுகள் சமூக வலைதளங்களில் தீவிரமாக பகிரப்பட்டன. இது மக்களிடையே பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த தகவலின் உண்மைத்தன்மையை கண்டறிவதற்காக Factcrescendo நிறுவனம் ஆய்வை மேற்கொண்டது. முதலில் இது தொடர்பான எந்தவித தகவலும் பிரதான ஊடகங்களில் வெளியிடப்படவில்லை என்பதை உறுதிப்படுத்தினோம். பிறகு பதிவில் காணப்பட்ட ஸ்டிக்கர்கள் உண்மையானவையா என்பதை ஆய்ந்தபோது பிரசார ஸ்டிக்கர்கள் உண்மையானவைதான். ஆனால் இதற்கான சந்தேகத்தை விளக்க தொடர்புடையவர்களை அணுகினோம். பொருளாளர் தேவராஜா தெரிவித்ததாவது, இது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் மீது மண்ணை தூவ ஒரு தனிப்பட்ட குழுவால் உருவாக்கப்பட்ட போலி சம்பவம் எனவும், கட்சியின் தலைவரோ அல்லது கட்சியோ இது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடவில்லை எனவும் அவர் உறுதிப்படுத்தினார். மேலும் தேர்தல் முறைப்பாட்டு பிரிவு, பெஃப்ரல் அமைப்பு மற்றும் போலீஸ் நிலையம் ஆகிய இடங்களிலும் இது போன்ற முறைப்பாடுகள் பதிவு செய்யப்படவில்லை எனவும் உறுதிப்படுத்தப்பட்டது. இதன் அடிப்படையில் இந்த ஸ்டிக்கர்கள் மக்களை திசை திருப்பவும் அரசியல் லாபத்திற்காக உருவாக்கப்பட்டதாகவும் தெளிவாகியுள்ளது. மேலும் தேர்தல் முடிவில் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் தோல்வியடைந்ததும் குறிப்பிடத்தக்கது.